நான் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் மேட்டு நிரேத்தான் கிராமத்தை சார்ந்த அருண். என்னோடய பேர் வந்து அருண்ங்க. நாங்கள் எதுக்காக வந்திருந்தோம்னா, நீரத்தான் கிராமம் மற்றும் மேட்டு நிரேத்தான் கிராமத்தில் கடந்த இரநூறு வருஷத்துக்கு மேலாக வந்து பார்த்திங்கன்னா ஆதி ஐயனார் மற்றும் துர்க்கையம்மன் சாமி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மற்றும் வைகாசி மாதங்கள் நாங்கள் கும்பிடுவது வழக்கம். அதுபடி இந்த வைகாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாரம்பரிய வழக்கப்படி சாமி கும்பிடணும்னு முடிவெடுக்கும் பொழுது கடந்த இரு இரண்டு வருடங்களாக சில சாதியை வந்து பார்த்திங்கன்னா உணர்வுகளை தூண்டும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இரு பிரிவினா பிரிஞ்சு நல்லா ஒன்றும் தாயும் பிள்ளையுமா இருக்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிற பிரித்தாலும் சூழ்ச்சி செய்ய வேண்டிய ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சமூக விரோதிகள் மாதிரி அந்த ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எங்களை பிரிக்கிறதுக்கான சில முயற்சிகள் செஞ்சாங்க. ஸோ அதன் அடிப்படை கும்பிட்றதுக்கு வந்து முதல் மிஷன் முன்னாடி இந்த வாரத்தில் ஒரு ரெண்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து சாமி அனுமதிக்கிறது சாமி கும்பிடுறது சட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு திரு வட்டாட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடுறதை மறுத்தாங்க. ஸோ அவங்களையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் காமிச்சது அவங்க எதிர்பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் காமிச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு ஆர்டரையும் சேலஞ்ச் பண்ணுற வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெட்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் பெஞ்சை நாடி அதுக்கான தீர்வு கண்டோம். உடனே வந்து திரு மஞ்சுளா ஜட்ஜி மஞ்சுளா அவர்களின் வந்து பார்த்திங்கன்னா தலைமையில் வந்து அவங்க போட்ட ஆர்டர் படி நாங்கள் எங்கள் கஸ்டமரி ப்ராக்டிசஸ், அதாவது எங்கள் மரபு வழிப்படி நாங்கள் சாமி கும்பிடலாம் அப்படின்ற தீர்ப்பு வந்துருச்சு. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்து தாசில்தாரை பார்த்து இந்த மாதிரியான ஜட்ஜு கொடுத்த அடிப்படை அவங்க கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சாமி கும்பிட்றதுக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அவங்கிறது என்னென்னா, எங்கள் ஊரில் ஜாதி பிரச்சனையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எல்லா மக்களும் நீங்கள் இப்போயே கூட பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாதியை எந்த சாதிய வேற்றுமையும் இல்லாமல் நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துல ஒன்றா தான் நிற்கிறோம்.
அனைத்து சாதியினரும்
இதனால நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ வருடங்கள் ஆனாலும் எங்கள் பாரம்பரிய முறைப்படி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். எந்த ஜாதி வேற்றுமையும் இல்லாமல் யாரையும் ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் ஒரே மாதிரியான வகையில் நாங்கள் சாமி கும்பிடுவோன்றது எல்லாருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஓகே.